India Pakistan இடையே உச்சகட்ட போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் தமிழகம் வழியே கேரளாவுக்கு ராணுவ தளவாடங்கள் மற்றும் ஏவுகணை பகுதிகளை கொண்டு சென்ற வாகனத்தை ஓசூர் சோதனைச் சாவடியில் வணிக வரித்துறையினர் பறிமுதல் செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வணக்கம், உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery, the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
கர்நாடகாவிலிருந்து கேரள மாநிலத்துக்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றி சென்ற பிக்கப் வாகனத்தை கிருஷ்ணகிரி சுங்கச்சாவடியில் வணிக வரித்துறை அதிகாரி சுரேஷ் மறித்து வைத்துக் கொண்டு தளவாடங்கள் குறித்த ஆவணங்களை கேட்டதாக தெரிகிறது. இந்த நிலையில் பெங்களூருவில் உள்ள ஆட் இன்ஜினியரிங் காம்போனன்ட்ஸ் நிறுவனத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட இயந்திரம் தளவாட பொருட்களின் பில்லுக்கு கையொப்பமிடாமல் இருந்ததால் வணிக வரித்துறையினர் வாகனங்களை பறிமுதல் செய்ததாகவும் 200% வரி விதிப்பதாகவும் கூறியதால் அதிர்ச்சியடைந்த ஆட் இன்ஜினியரிங் காம்போனன்ட்ஸ் நிறுவனத்தினர் தங்களின் தவறுக்காக அபராதம் கட்ட தயார் என்று கூறிய நிலையில், ஆனால் 200% அபராதம் என்பது நியாயமா என குமுறலை வெளிப்படுத்தினர். இதற்கிடையே ஆட் இன்ஜினியரிங் காம்போனன்ட்ஸ் நிறுவன இயக்குநர் கிரீஷ் லிங்கண்ணா 200% அபராதம் நியாயமா என இந்திய பிரதமர், தமிழக முதல்வர் மற்றும் Zee Tamil News உள்ளிட்ட பல்வேறு செய்தி நிறுவனங்களை டேக் செய்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். உடனடியாக நமது Zee Tamil News செய்தியாளர் கிரீஷ் லிங்கண்ணாவை தொடர்பு கொண்டு பேசிய போது தங்களின் தவறுக்காக அபராதம் கட்ட தயார் என கூறியும் தாங்கள் அலைக்கழிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்தார்.
Since we did not know, it's not our problem. No, it's our problem only. For that, we are ready to pay the fine which is due to that. But for paying fine also, we need little time because we are a small MSME unit. The material is critical, no doubt.
Okay.
The material is value is just 3 lakh rupees. But it is a very critical material to the missile manufacturing.
Okay.
And you know that how urgently the missiles are required in our LOC, in Jammu and Kashmir, in our Navy, everywhere the missiles request is very high.
Okay.
But these people from yesterday, they have stopped the material and they are keeping. Though we have told them we are ready to pay the fine, give us little time, but don't stop the vehicle. But one Mr. Suresh officer, he is telling he is not worried about any missile nor anything.
Yes, sir. Okay.
He is only worried about his tax.
ராணுவ தளவாடங்கள் பறிமுதல் செய்யப்பட்ட செய்தி அறிந்ததும் சென்னையை சேர்ந்த GST ஆணையர் தலையீட்டால் ராணுவ தளவாட வாகனம் அபராதமின்றி விடுவிக்கப்பட்டது. இதுகுறித்து கிரீஷ் லிங்கண்ணா தனது எக்ஸ் தளத்தில் நன்றி தெரிவித்து விரைந்து நடவடிக்கை எடுத்த அரசு அதிகாரிகளுக்கும் துரித நடவடிக்கைக்கு காரணமான நமது Zee Tamil News மற்றும் பல்வேறு செய்தி நிறுவனங்களையும் டேக் செய்து அவர் பதிவிட்டுள்ளார்.